Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா காயம்பட்டியில் நிற்கிறோம். காயம்பட்டியில் ஒரு நாலரை ஏக்கர் இடம் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்குது. அந்த நூறு அடியும் இவங்களே சொந்த பாதை தான். நல்ல மண் வந்து ரத்தமாக இருக்கும். எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான் அது. இது எனக்கு பின்னாடி இருக்குது ஒரு அரை ஏக்கரு. அது தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துடலாம். ரோடையும் ஃப்ரண்ட் வியூயும் பார்த்துக்கலாம் வாங்க. இது மெயின் ரோடு, அதாவது காயம்பட்டியில் காயம்பட்டியிலேருந்து வர்ற மெயின் ரோடு இது. இந்த ரோட்டிலேருந்து இது ஒரு அரை ஏக்கரு. இது தனியாக நம்ம வேணாலும் வாங்கிக்கலாம். ரோடு ரோடு பேஸ்லேயே இருக்குது. இந்த அரை ஏக்கர் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு முப்படி பாதை இருக்குது. இதுக்கு பின்னாடி உள்ள அந்த நாலு ஏக்கர் காட்டுக்கு முப்படி பாதை நூறு அடிக்கு இருக்குது. இது ரோடு, இது பஸ் ரூட். இது முப்பது அடி பாதை. இதுக்குள்ளே போய் ஒரு நூறு அடி தூரம் போனோடனே அப்படியே ஃபுல்லாக ஸ்கொயராக விரியும். நம்ம உள்ளேயும் போய் பார்த்தலாம். மண் ஃபுல்லாக செம்மண் பூமி. மண் வந்து ரத்தமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது ஏக்கர் வெறும் இருபது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இப்படியே போவோம். அப்படியே நான் ஃபுல்லாக ஒரு நூறு அடிக்கு முப்பது அடி பாதை போய் அப்படியே ஃபுல்லாக விரியும். அந்த முப்பது அடி பாதையும் இந்த காட்டுக்காரங்களுக்காக மட்டும்தான் இருக்குது. ஆக்சுவலாக இது எல்லாம் வந்து இவங்களுடைய ப்ராப்பர்ட்டி தான். அந்த முப்பது அடி இந்த பாதைக்காக வச்சுட்டு மட்டும் இதை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இந்த பாதை வந்து இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ நம்ம வாங்கிட்டால் இது நமக்கு மட்டும் உண்டான பாதை. இது அந்த டவர் லைன்லாம் இதில் வராது. டவர் டவர்லாம் இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. நம்ம பார்க்க நம்ம இடத்துல இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் டவர் லைனுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ நான் போகிறது அந்த நூ முப்பது அடி பாதையில் தான் போயிட்டுருக்கேன். உள்ளே ஃபுல்லாக அளந்து கழுக்கால் பிடிச்சி பக்கா வச்சுருக்காங்க. டைட்டில் கிளியராக இருக்குது. இடத்த கிளியர் பண்ணி உழவு ஓட்டி விட்டால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த ஏரியாவில் தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஒரு முப்பது நாற்பது அடியிலலாம் வாட்டர் லெவல் இருக்கும். பாருங்கள் மண் எப்படி இருக்கு பாருங்கள். மண் ரத்த மாதிரி இருக்கும். நல்லா அருமையான மண், செம்மண் பூமி, கம்மியான விலையில் வருது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோடு வரும், இப்படி வரும். கல் கல் போட்டுருக்கு பாருங்கள். இப்படி வரும் நாலரை ஏக்கர். இது ஒரு அரை ஏக்கரு. இது இருபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டு. அரை ஏக்கர் ரெண்டு பில்டிங்கோடு இருக்குது. இது இருபத்தஞ்சி ரூபா. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் trichy property.